அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மூன்று அசரில் நமக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை கொண்டு நீங்கள் எதை கேட்டாலும் அந்த ரப்பு உங்களுக்கு கொடுத்துருவான். அது செல்வமாக இருந்தாலும் சரி, இன்னும் அல்லாஹ்வினுடைய அருளை நீங்கள் கேட்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நீங்கி உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய மனக்கசப்பெல்லாம் நீங்கி உறவுகளுக்குள்ளே நல்ல அன்பும் ஒற்றுமையும் வேணும் அப்படின்னாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரு உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு திக்ரில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, அல்லாஹ் தாலா தனது திருக்குரான்லேயே துஆ கபூலாக ரகசியமாக வச்சிருக்கக்கூடிய வார்த்தை இதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் எந்த தேவைக்காக நீங்கள் நியத்து வச்சாலும் மூன்று அசர் நீங்கள் நியத்து வைங்க, மூன்று அசருக்குள்ளே உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். இன்னும் நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, பெரிய அமல்கள் எங்களால் செய்ய முடியறதில்ல, ரொம்ப ஈஸியாக அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கு இந்த வார்த்தை ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இன்னும் பீரியட்ஸ் டயத்தில் கூட ஓதுற மாதிரியான ஒரு அற்புதமான திக்ர். இந்த திக்ரை நம்ம எல்லா நிலைகளிலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்கள்லையுமே நம்ம சொல்லலாம். இப்போது அப்படிப்பட்ட அல்லாஹ் மறைத்து வைத்துள்ள அந்த ரகசியம் என்ன அப்படின்னா, யா ரப்பனா, யா ரப்பனா அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் அசருக்கு நூற்றி பதினோரு முறை நீங்கள் திக்ரு செய்யணும். இதே போல் தொடர்ந்து மூன்று அசருக்கு நீங்கள் நியத்து வைங்க. இது ரொம்ப மகத்தானது. ஏன்னா எல்லா நபிமார்களுமே இந்த வார்த்தையை கொண்டு தான் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்காங்க. என்னுடைய ரப்பே அப்படிங்கிறத அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறான். அல்லாஹ் ரொம்ப நேசிக்கக்கூடிய வார்த்தை, அல்லாஹுக்கும் நமக்கும் இடையில நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை. அல்லாஹ் நிறைய நபிமார்களுக்கு ஏகப்பட்ட சோதனைகளை கொடுத்துருக்கான். எல்லா நபிமார்களுமே சோதிக்கப்பட்டவங்க தான். அதுவும் ஏராளமான சோதனைகளை அவங்க பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஒரே ஒரு துவாவை தான் ஓதுவாங்க. இந்த வார்த்தையை சொல்லி தான் கேட்பாங்க. அடுத்த நிமிஷம் அவங்களுடைய சோதனைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் லேசாக்குவான். ஏன்னா நீங்கள் இதை பற்றி வரலாறுகளை கேட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். எல்லா நபிமார்களும் இந்த வார்த்தையை சொல்லி தான் கேட்டிருக்காங்க. அல்லாஹ் உடனே அவங்களுடைய துவாவுக்கு பதில் கொடுத்துருக்கான். இந்த வார்த்தை நபிமார்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்ம எல்லோருக்குமே இந்த வார்த்தை ஒரு பொக்கிஷம்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் வேகத்தில் பதில் கிடைக்கணுமோ, யாருக்கெல்லாம் துவாவுக்கு உடனே பதில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த வார்த்தையை சொல்லி எந்நேரமும் கேளுங்க. இப்போது உங்களுக்கு ஒரு சோதனை இருக்குது அல்லது ஒரு தேவை இருக்குது அப்படின்னா உங்களுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே நீங்கள் இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் திக்ரா ஓதிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. நீங்கள் எண்ணிக்கையெல்லாம் நீங்கள் பார்க்கவே வேணாம்.
உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய அந்த துவாவும் உங்களுக்கு கபூலாகும். இன்னும் அல்லாஹுக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய நெருக்கம் ரொம்ப அதிகமாகும் இன்ஷா அல்லாஹ். இதை மூன்று நாள் நீங்கள் எப்படியாவது நீங்கள் ஓத முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மூன்று நாளில் அல்லாஹ் உங்களை எவ்வளோ நேசிக்க தொடங்குறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட உணர முடியும். இது அல்லாஹுக்கு பிடிச்ச வார்த்தை, அல்லாஹுவையும் நம்மையும் ரொம்ப பக்கத்தில் நெருங்கக்கூடிய ஒரு வார்த்தை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை நாம் அனைவருமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.